Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமற்ற இணை எது, பகுதி 7, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணையான இணை சொற்கள் உங்களுக்கு வினாக்களாக கொடுக்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும், மற்ற இணைகள் பொருந்திய இணையாக இருக்கும். பொருந்திய இணைகளை தவிர்த்து பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கும். அதுதான் இன்னும் நம்ம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கணும், அதுதான் விடையாக அமையக்கூடியது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. உங்களுக்கு வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான அந்த பொருத்தமற்ற இணை விடையாக உங்களுக்கு அனைத்து வினாக்களுக்கும் கொடுக்கப்படும் நண்பர்களே. அதை வைத்து நீங்கள் வந்து எளிமையாக உங்களுடைய விடைகளையும் சரிபார்த்து கொள்ளலாம். வாங்க, பகுதி 7, பொருத்தமற்ற இணை எது பார்க்கலாம் நண்பர்களே.
பொருத்தமற்ற இணை எது, பகுதி 7, அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் மலை, நாற்றம், கல்வி, படிப்பு, பரி, புரவி. இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமானவை, ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள், அதுதான் விடை. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கங்குல் இருட்டு, சொல் மைதானம், ஊன் உணவு. இந்த மூன்று இணைகளுள் ஒரு இணை பொருத்தமற்ற இணையாக உள்ளது. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்க வேண்டும். மற்ற இரு இணைகள் பொருந்தக்கூடிய இணைகள். பொருத்தமற்ற இணைதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இணை சொற்களுக்கான வினாச்சொற்கள் தாமரை கமலம், உடல் சரீரம், சாயல் ஓட்டம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. பொருந்தாத அந்த இணை எது என்பதனை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக உங்களுக்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்கள் விடைகளை கமெண்ட் பண்ணவும்.
பொருத்தமற்ற இணை எது பகுதி 2. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஆசிரியர் ஆசான், வீரம் வாழை, கானகம் வனம். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக இங்கு கொடுக்கப்பட்டுள்ள வினாச்சொற்கள் மண் பேனா, தாள் கால், அடி பாதம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் ஒரே வகையானவை. அவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணைகளாக உள்ளன. ஒரு இணை பொருந்தாத இணையாக உள்ளது. அந்த பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. பொருந்தாத இணையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். பொருத்தமற்ற இணை எது பகுதி 7. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் மழலை கலை, கணவன் கொழுநன், மனைவி இல்லாள். இவற்றுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அவ்வாறு கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக அனைத்து வினாக்களுக்கும் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸிலும் நீங்கள் எழுதி அனுப்பலாம். இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணை எது பகுதி 7 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். வினாக்களை கொண்டு விடைகளை கண்டுபிடித்தால் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடைகளுடன் உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணை எது பகுதி 7 அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் மழை நாற்றம், கல்வி படிப்பு, பரி புரவி. இவற்றுள் கல்வி படிப்பு என்பது ஒரே பொருளை குறிக்கக்கூடியது. பரி புரவி என்பன குதிரை என்ற சொல்லில் அடங்கும். ஆனால் மலை நாற்றம் என்பது வேறுபட்டு உள்ளது. அதுதான் பொருந்தாத சொல். அதுதான் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கங்குல் இருட்டு, சொல் மைதானம், உணவு ஊன். இந்த மூன்று இணைகளுள் கங்குல் இருட்டு என்ற இரண்டு சொற்களும் இரவு என்ற ஒரே சொல்லை குறிக்கக்கூடியன. அதேபோல் உணவு ஊன் என்ற இரண்டு சொற்களும் சாப்பாடு என்ற ஒரு பொருளில் அடங்கும். ஆனால் சொல் மைதானம் என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று பொருந்தாத சொல்லாக உள்ளது. அதுதான் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தாமரை கமலம், உடல் சரீரம், சாயல் ஓட்டம். இந்த மூன்று இணைகளுள் தாமரை கமலம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளை குறிக்கும். அதேபோல் உடல் சரீரம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளை குறிக்கக்கூடியது.
ஆனால் சாயல் ஓட்டம் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே சாயல் ஓட்டம் என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருத்தமற்ற இணை எது? பகுதி 7. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை ஆசிரியர் ஆசான், வீரம் வாழை, கானகம் வனம். இந்த மூன்று இணைகளுள் ஆசிரியர் ஆசான் என்ற இரண்டும் ஒரே பொருளில் அடங்கும். கானகம் வனம் என்பது காடு என்ற ஒரே பொருளில் அடங்கும். ஆனால் வீரம் வாழை என்பது ஒன்றுக்கொன்று பொருந்தாத சொற்கள். எனவே வீரம் வாழை என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மண் பேனா, தாள் கால், அடி பாதம். இந்த மூன்று இணைகளுள் தாள் கால் என்பது ஒரே பொருளில் அமையக்கூடியது. அதேபோல் அடி பாதம் என்ப இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அமையக்கூடியது. எனவே தாள் கால் மற்றும் அடி பாதம் இவை ஒரே பொருளில் அமைந்து இணை சொற்களாக உள்ளன. ஆனால் மண் பேனா என்பது வேறுபட்டுள்ளது. அதுதான் விடை. பகுதி 7 பொருத்தமற்ற இணை எது? அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை மழலை கலை, கணவன் கொழுநன், மனைவி இல்லாள். இந்த மூன்று இணைகளுள் கணவன் கொழுநன் என்ற இரண்டும் கணவன் என்ற ஒரே பொருளில் அடங்கும். மனைவி இல்லாள் என்ற இரண்டு சொற்களும் மனைவி என்ற ஒரே பொருளில் அடங்கும். ஆனால் மழலை கலை என்பது வேறுபட்டுள்ளது. எனவே மழலை கலை என்பது இங்கு விடை ஆகும். இன்று நாம் பகுதி 7 பொருத்தமற்ற இணை எது? அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.